அந்த 5ஆம் அதிபதியில மாந்திங்கிற கிரகம் மட்டும் இருக்கக்கூடாது. இப்ப மாந்தி இருந்தா அவங்க வீட்டுல குலதெய்வ அனுகிரகம் கொஞ்சம் கம்மியாகி நிறைய நெகட்டிவா நடக்கும். மும்மூர்த்திகள் அப்படிங்கிற கூடிய பேர்களை நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். யாருக்கும் பிரம்மா விஷ்ணு எல்லாம் குலதெய்வம் கிடையாது. நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபட்டால் மட்டுமே குலதெய்வம் வீட்டுக்குள்ள வரும். குழந்தை கண்டிப்பா பிறந்தவுடனே அபார்ஷன் ஆகிறதுக்கு இருக்கு, இல்ல குழந்தை பிறந்தோன்னே அவங்களுக்கு தங்காம போறது இருக்கு.
சொந்த கிராமத்துல வந்து குலதெய்வம் இருப்பாங்க. ஆனா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிற ஒரு ஐடியா இல்லாம இருக்கும். அதை தெரிந்து கொள்வதற்கு எளிமையான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
குலதெய்வம் வந்து நீங்க 100% வந்து உங்களோட 3 தலைமுறைக்கு சொல்லாம தெரிஞ்சுக்க முடியாது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். குலதெய்வங்கள் சார்ந்து நமக்கு நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் கேட்டு நம்ம தெளிவு பெறுவதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெளிவு பெறலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ குலதெய்வ வழிபாடு குறித்து நிறைய பதிவுகள் நீங்க சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டு வரீங்க, நிறைய பேசிட்டு வரீங்க. பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான சந்தேகம் அது, குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு முழுமையா பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்?
நல்ல கேள்விதான். குலதெய்வம் தான் ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடியது. ஒவ்வொரு வீட்டுடைய முன்னோர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் குலதெய்வத்துடைய வழிமுறை. முன்னோர்கள் நல்லா இருந்தா குலதெய்வம் நம்மளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். ஒரு வீட்டின் தலைவன் எப்படியோ அதே மாதிரி குலதெய்வத்துடைய சப்போர்ட்டும். அப்போ அந்த அருள் நம்மளுக்கு நல்ல ஒரு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஜாதக கட்டத்தின் மூலியமாக இருக்கு, வம்சாவளி மூலியமாக இருக்கு. இப்ப இந்த வம்சாவளி பிரச்சனையும் ஜாதகத்தின் மூலியமா தான் எடுக்கிறோம். குலதெய்வத்துடைய அருள் இருக்கா அப்படிங்கிறதையும் ஜாதகம் ரீதியாக எடுக்கிறோம். அதனாலதான் திரிகோணம் என்பது 1 5 9ங்கிறது வச்சிருக்காங்க. அப்போ ஒருவருடைய ஒண்ணுங்கிறது ஒருவருடைய குலதெய்வ சப்போர்ட் பரிபூர்ணமா இருக்கா அப்படிங்கிறத 1 5 9க்குள்ளே எல்லா விஷயங்களும் அடங்கிடுது. அப்ப ஜாதக கட்டத்துல 5ஆம் அதிபதி அப்படிங்கக்கூடிய அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 5ஆம் அதிபதியில மாந்திங்கிற கிரகம் மட்டும் இருக்கக்கூடாது. இப்ப மாந்தி இருந்தா அவங்க வீட்டுல குலதெய்வ அனுகிரகம் கொஞ்சம் கம்மியாகி நிறைய நெகட்டிவா நடக்கும். வாழ்றதுக்கே முடியாம போயிடும். நிறைய பேர் மருத்துவ செலவுல அதிகமா இருப்பாங்க. அடிக்கடி இந்த மருத்துவ செலவு அவங்களுக்கு கொடுக்கும், விபத்து விபரீதங்கள்லாம் கொடுக்கும். அப்ப அந்த மாந்தி கிரகம் எனக்கு இருக்கு, நான் என்ன பண்றது, நம்ம என்ன நீ மாந்தி வராதன்னா சொல்ல முடியும்? அப்படி கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்னா அந்த கிரகம் எந்த சாரத்துல வேலை செய்யுது. இப்ப மாந்திங்கிற கிரகம் ஏதாவது ஒரு நல்ல கிரகத்திலேயோ இல்லை நவகிரகங்கள் ஏதாவது ஒரு இடத்துலதான் வேலை செய்யும். அந்த கிரகம் எதுன்னு நீங்க பாத்துக்கணும். அந்த கிரகம் எந்த இடத்துல நிக்குது, உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது?
கண்டிப்பா.
அப்ப அது 1ஆம் பாவத்துல இருக்கா 2ஆம் பாவத்துல இருக்கான்னு பார்க்கும்போது அந்த எந்த பாவமும் அது யாருக்குடைய கிரகம். இப்ப மேசத்துல இருந்தா அது யாருக்குடையது? செவ்வாய்க்குடையது. ரிஷபத்துல இருந்தா சுக்கிரனுக்குடையது, புதன்ல இருந்தா புதன் பெருமாள். இப்படி அதை வழிவகுத்து அந்த கிரகத்தோடைய கடவுளை நீங்க வந்து வழிபடணும். அதுவே அவங்க குலதெய்வம். புரியுதா உங்களுக்கு சார்?
கண்டிப்பா.
அவங்க குலதெய்வத்துக்கு முன்பு இதை அவங்க வழிபட்டா ஆட்டோமேட்டிக்கா குலதெய்வ அருள் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதை ஒவ்வொரு ஜாதகக்காரும் அதை எடுத்து இதை வழிவகுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு போறோம், அப்புறம் தான் நம்ம பெரிய டாக்டர் போகிறோம். அப்போ அந்த எமர்ஜென்சில இருந்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டா தான் அவருங்க ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம குலதெய்வத்தை டச் பண்ணுறதுக்கும் அனுகிரகம் கிடைக்கிறதுக்கும் இந்த வழி ரொம்ப முக்கியம். அதே பாவத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது அப்படின்னா எந்த கிரகங்கள் பாப கிரகங்கள் இருந்தாலும் சரி, அது எந்த சாரத்தில் வேலை செய்தோ அவங்க தான் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த கிரகத்தோடைய தன்மைக்குரிய கடவுளை வழிபடணும் அப்படின்னு சொல்றேன்.
நிச்சயமா மேம். இப்போ குலதெய்வத்தினுடைய அருள் அனுகிரகம் நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சில பேர் வருந்துறதை நம்ம பார்க்க முடியுது. என்னென்ன தவறுகள்லாம் ஒருத்தவங்க செய்யறதுனால அவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காம போகலாம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காமல் தடுப்பது எதுவா இருக்கும்?
ஓகே, கண்டிப்பா அது அவங்களுடைய காவல் தெய்வம். குல தெய்வம் அப்படின்னா என்னங்க? ஒரு வீட்டுக்குள்ள ஒரு விருந்தினரை நீங்க கூப்பிடுறீங்க. அந்த விருந்தினரை வந்து நம்ம நல்லா கவனிச்சா இன்னொரு தடவை வருவாங்க, கவனிக்கலைன்னா அதோட போயிடுவாங்க இல்லைங்களா? இல்லையா அவங்கள வர வைக்க முறையே நீங்க சரியில்லைன்னா அவங்க உள்ளே என்ட்ரு ஆக மாட்டாங்க. அப்ப இதே கான்செப்ட் தான் குலதெய்வம். குலதெய்வம் என்பது 3 தலைமுறையா ஒரு தெய்வத்தை அவங்க வழிபடுறது. இங்க 7 தலைமுறையோ இல்லைன்னா வந்து 21 தலைமுறைங்கன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா 3 தலைமுறைக்கு முன்பு என்ன தெய்வத்தை வழிபட்டாங்கன்னு யாருக்குமே தெரியறதில்ல. உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும். அவங்களுடைய ஏன் என்ன தடுக்குது அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், என்னுடைய அப்பா பேரை நான் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய அப்பாவோட அப்பா பேரை நான் தெரிஞ்சுக்கணும், அவருடைய அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும். இந்த பெயர்களை நீங்க சொன்னாதான் மும்மூர்த்திகள் அப்படிங்கிற கூடிய பெயர்களை நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அடுத்தது, ஏன்னா இந்த தவறு எல்லாருமே செய்யறாங்க, ஒண்ணுமே தெரியாம இருக்காங்க.
நிச்சயமா.
தாத்தான்னு எப்படி சொல்லிவாங்க ஐயா அப்படின்னு, அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. தெரிஞ்சு வச்சுக்கணும்.
எத்தனை தலைமுறைக்கு இது மாதிரி தெரிஞ்சுக்கணும்?
3 தலைமுறைக்காவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம்.
இப்ப நான் இருக்கிறேன், என்னோட அப்பா, அப்பாவோட அப்பா, அப்பாவோட அப்பா. என்ன சொல்றாங்க, நீங்க எங்கேயாவது போய் ஏதாவது திதி கொடுத்தா 3 பிண்டங்கள் வைக்கிறாங்களா?
கண்டிப்பா.
எதுக்கு? அந்த 3 தலைமுறை நம்மளுக்கு 27 தலைமுறையா மாறிடும். ஒரு தலைமுறைக்கு 9, அப்போ 9ங்கிறது 3 27, அதனால 27 நட்சத்திரங்கள்னு வச்சாங்க.
ம்ஹும்.
இந்த வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அடுத்தது, அந்த குலதெய்வ அனுகிரகம் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டின் காவல் தெய்வம், நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய தெய்வம், இல்லை நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபட்டால் மட்டுமே குலதெய்வம் வீட்டுக்குள்ள வரும்.
ம்ஹும்.
அதுதான் அங்க தடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப என்னன்னா, முதல்ல காவல் தெய்வத்தை நீங்க வழிபடுங்க. இன்னைக்கு ஒரு கலெக்டர் சந்திக்கணும்னா ஒரு பியூனை சந்திக்கணும்.
அங்க இருக்கக்கூடிய ஒரு காவலனை தாண்டி தான் நீங்க உள்ள போகணும். இதெல்லாம் யாருக்கும் மக்களுக்கு சொன்னா தெரியறதில்ல. நான் குலதெய்வத்துக்கு போய் கடா வெட்டிட்டேன், நான் 100 பேர்த்துக்கு சாப்பாடு, அதெல்லாம் தேவையே இல்லை. உங்க காவல் தெய்வம் வழிவிட்டால் அந்த தெய்வம் இந்த தெய்வத்தை அனுமதிக்கும்.
காவல் தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் தான் குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும்.
100% அதுதான் கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்து குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்லிட்டீங்க. என்னென்ன தவறுகள் பண்றதுனால குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காம இருக்குங்கிறத சொன்னீங்க.
ஓகே,
குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஒருத்தவங்களுக்கும் அவங்கள சார்ந்த அவங்களுடைய குடும்பத்துக்கும் கிடைக்கும்?
குலதெய்வ அருள் இருந்தா நோயின்றி வாழலாம், நல்ல நீண்ட ஆயுளோட வாழலாம், ஆரோக்கியத்தோட வாழலாம். ஏன்னா அமாவாசையும் பௌர்ணமி இந்த இப்படி திதிகள் நம்மளுக்கு வச்சிருக்காங்க. இந்த அமாவாசை எதுக்காக கும்பிடுறாங்க? முன்னோர்களை நம்ம கூப்பிடுறதா.
தர்ப்பணம் பண்றது.
குலதெய்வங்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா வாழ்ந்த மனிதர்கள், வாழும் மனிதர்கள், அவங்களே தெய்வமா நம்ம வந்து குலதெய்வத்தை இது பண்றோம்.
ம். ம்.
யாருக்கும் பிரம்மா விஷ்ணு எல்லாம் குலதெய்வம் கிடையாது.
ம்.
மேக்சிமம் வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுள் அப்படிங்கிறத விட மனிதன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போகணும்.
ம்.
ஓகே, அப்போ இந்த அமாவாசைக்கு வந்து சந்திரனும் சூரியனும் சேர்ற டே, அந்த டே வந்து சுழுமுனை, சந்திரக்கலை சூரியக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த சுழுமுனைங்கிறது இந்த நெற்றி பொட்டுல இருக்கு, மையத்துல.
மையத்துல
இந்த மையத்துலதான் மூலாதாரத்தை என்ன சொல்லுவாங்க, உன்னை வந்து இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுத்தா உன்னோட அத்தனை எனர்ஜியும் ஒரு சேர்ந்து தியானத்துக்கு போகலான்னு சொல்றாங்க.
தியானம் பண்ணும்போது கூட இந்த மையத்துல கொண்டு வந்து நிறுத்தணும்.
மூலாதாரத்தை கொண்டு வந்து இங்க நிறுத்துவாங்க. அப்ப அந்த சுழுமுனை அந்த அமாவாசையில தான் கிடைக்குது.
ம். ம்.
அந்த டே முன்னோர்களை வழிபடும் போது உங்களுக்கு பரிபூர்ண ஒரு குலதெய்வ சப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா அவங்க வழிவகுத்து வச்சது தானே எத்தனையும் விஷயங்கள்.
ம். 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 ம்.
கண்டிப்பா இதன் மூலியமாகவும் கிடைக்கும்.
ம்.
அடுத்தது அனுகிரகம் இருந்தா இது எல்லாமே நடக்கும்.
ம்.
அனுகிரகம் இல்லைன்னா குழந்தை தாமதமாகும். குழந்தை கண்டிப்பா பிறந்தோடனே அபாஷன் ஆகிறதுக்கு இருக்கு, இல்ல குழந்தை பிறந்தோன்னே அவங்களுக்கு தங்காம போறது இருக்கு.
ம்.
கண்டிப்பா இந்த விஷயம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கும். அடுத்து திருமணம், 12 வருஷமா திருமணம், எனக்கு 37 38, இல்லை ஒரு வீட்டுல யாருக்குமே திருமணமே ஆகாது. இந்த மாதிரி லேட் திருமணம் நடக்கக்கூடிய அனைத்து வீட்டிலையுமே குலதெய்வத்தோட அமைப்பு சப்போர்ட் இருக்காது.
அதே மாதிரி மேடம், இப்போ குழந்தைகளுடைய கல்வி நிறைய பேர் வீட்டுல சரியா இல்லாம இருக்கும். அதுக்கு கூட குலதெய்வத்தினுடைய அமைப்பு சரியில்லாத ஒரு காரணமா இருக்குமா?
சொல்றாங்களா, வாத்தியார் வீட்டு பிள்ளை மக்குன்னு சொல்றாங்களா, அந்த குலதெய்வ அமைப்பு வந்து இந்த பையனுடைய அமைப்பு அவங்க அப்பா அப்படிங்கிறவரு சரியான முறையில ஒரு டிரான்சிட் அங்க இருக்காது.
ஆமா ஆமா. ம். ம்.
அப்ப கண்டிப்பா அதுக்கும் குலதெய்வம் தான் காரணம்.
ம்.
அதே சொன்ன மாதிரி தான் எந்த கிரகத்தை ஃபர்ஸ்ட் நீங்க வழிபடணுமோ அதை வழிபடணும். அடுத்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வத்தை வழிபடணும்.
இப்போ குலதெய்வத்தினுடைய அருள் வந்து ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க, தொடர காரியங்கள் எல்லாத்துலயும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துலயுமே ஜெயிக்கிறதுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் முதன்மையா தேவையா இருக்குமா ஒருத்தவங்களுக்கு?
100%. நீ எந்த காரியம் எடுத்தாலும் குலதெய்வத்தை வச்சுட்டு நீங்க அடுத்து பிரம்மா விஷ்ணு சிவன் எனி கடவுள், நம்ம கடவுள் என்பது முதன்மையானவர்கள், சரியா?
ம்.
அப்ப முதன்மையான கடவுளுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா குலதெய்வத்தை வச்சோம்.
நிச்சயம்.
ஒரு ஆண்மகன் நன்றாக இருக்கணும், ஆண்மகனோடைய அமைப்பு நல்லா இருக்கணும், அவர்கள் மூலியமா தான் நம்மளுடைய வம்சாவிருத்தி நல்லா ஆகணும் அப்படின்னா குலதெய்வ அமைப்பு கண்டிப்பா.
ம்.
எந்த விஷயத்தை நீங்க எடுக்கிறீங்களோ குலதெய்வத்தை சொல்லிட்டு போங்க, குலதெய்வத்தை கும்பிட்டு போங்க, இதுதானே சொல்றாங்க.
கண்டிப்பா.
அப்பதான் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். அப்ப அந்த வீட்டுல எல்லா விஷயங்களும் தங்கு தடை என்று நடக்கும்.
ம். ஒருத்தவங்க நிறைய பிரச்சனைகள், பாதிப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறப்போ அதுக்கு அவங்களுடைய குலதெய்வத்திட்ட போய் இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கிற மாதிரி சொல்றாங்க. பொதுவான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல அவங்களுடைய ஜாதக அமைப்பு அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்?
நிறைய பேர் பரிகாரம் அப்படின்னாவே பரிகாரமா அப்படின்னு கேட்க, பரிகாரம் என்பது உண்மை, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
கடவுள்களே வந்து நிறைய யாகம் செஞ்சு வேள்வி செஞ்சுதான் வந்து சில பரிகாரங்கள் பண்ணியிருக்காங்க. மெயினான விஷயம் நவகிரகங்கள். ஏன்னா நவகிரகங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். என்ன பண்ணணும் அப்படின்னா தினம்தோறும் நம்ம தாமரமணி மாலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு குவான்டிட்டி இப்போ 48, 27, 52 இந்த மாதிரி ஒரு மாலையா வச்சுக்கோங்க.
ஆமா.
அதை நீங்க கையில எண்ணிக்கை கூட வேண்டாம், அதை இந்த கையில வச்சு இந்த கையில நீங்க மூடி எடுத்துட்டு உங்க குலதெய்வத்தோட பேரை ஒரு 9 தடவை சொல்லுங்க.
ம். அதுவே ஒரு மிகப்பெரிய
அப்ப அந்த தாமரமணி என்னன்னா மகாலட்சுமி.
ம்.
மகாலட்சுமி நம்மளுக்குள்ளேயே தங்கிடும், குலதெய்வம் ஒரு இந்த இடத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதா.
ம்.
அது தினந்தோறும் அப்படி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கும்.
நிச்சயமா மேடம். இந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள்லாம் சொல்லும்போது மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்ன இருக்கும் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம செய்யறதுனால நமக்கு பலன் எப்ப கிடைக்கும், உடனடியா கிடைச்சிருமா, நம்ம பிரச்சனை எல்லாம் உடனடியா தீர்ந்துருமா, இதுக்கான பலன் வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்கும், இல்ல அது நம்ம திரும்ப திரும்ப புதுப்பிக்கணுமா, அந்த பலனை ரெனியூ பண்ணிட்டே இருக்கணுமா, இல்ல நீண்ட நாள் தொடருமா நம்ம செய்யற பரிகாரத்துக்கான பலன்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில்?
கண்டிப்பா அது நல்ல பதிலா சொல்லணும்னா, இன்னைக்கு குழந்தையா இருக்கோம், வளர்றோம், அப்புறம் பெருசாகிறோம். பெருசாக ஆக சின்ன குழந்தையில ஒருத்தருக்கு சளி பிடிச்சிட்டே இருக்கு, பெருசாகும் போது அது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லாம் மாறுது. அப்போ அன்றாடம் ஒவ்வொரு விஷயங்கள் மாறுதல் இருக்கும்போது தினம்தோறும் சாப்பிடணும், பல்லு விளக்கணும், குளிக்கணும். இது வந்து நான் இது செஞ்சுட்டேன் என் பல்லு சுத்தமாயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? இப்போ கண்டிப்பா.
டெய்லி செஞ்சுதான் ஆகணும் அதெல்லாம்.
ஏன் கோயிலை தினந்தோறும் வழிபாடு செய்யறாங்க?
ம்.
ஏன் அவங்க வந்து கோயிலை உருவாக்குனாங்க, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க? நீங்களே போய் ஒரு அர்ச்சனை ஏன் நீங்களே பண்ணிக்கலாம்ல. அதுக்கு ஏன் கால நேரத்தை நிர்ணயிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல அந்த கடவுளை ஃப்ரெஷ் ஆக்குறாங்க? ஏன்னு சொல்லுங்க. நம்ம எத்தனை பேர் அந்த கடவுள்கிட்ட என்ன சொல்லுவோம், என்னை காப்பாத்துங்கிறோம், எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையெல்லாம் சொல்றீங்க. அப்ப அந்த கல்லுக்கு உங்களுடைய எதிரொலி இருக்கு.
ம்.
அந்த எதிரொலி அந்த கல் தாங்கிக்கூடிய sakthi தினந்தோறும் வைப்ரேஷன் நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் தினந்தோறும் நல்ல அபிஷேகங்கள் கொடுக்குறாங்க, மலர்களை புதுப்பிக்கிறாங்க. அப்ப நல்ல விஷயம், புதுசாக தான் ஆள் வருவாங்க, அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்.
நிச்சயமா.
தினம்தோறும் வழிபாடு ரொம்ப முக்கியம். தினம்தோறும் குலதெய்வத்தோடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது இந்த கால அறவரை கிடையவே கிடையாது.
ம். இப்போ நிறைய பேருக்கு குலதெய்வம் இதுதான் நமக்கு குலதெய்வம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நிறைய குழப்பங்கள், சந்தேகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. பல பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, சொந்த கிராமத்துல வந்து குலதெய்வம் இருப்பாங்க. ஆனா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிற ஒரு ஐடியா இல்லாம இருக்கும். அதை தெரிந்து கொள்வதற்கு எளிமையான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
குலதெய்வம் வந்து நீங்க 100% வந்து உங்களோட 3 தலைமுறைக்கு சொல்லாம தெரிஞ்சுக்க முடியாது.
ம். ஓ.
எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வந்து பிரசன்ன ஜோதிடர், தெய்வ பிரசனம் நான் பார்க்கலாம்.
ம்.
இந்த தெய்வ பிரசனத்துல உங்களுக்கு இந்த ஆண் தெய்வம் இருக்கு, இந்த பெண் தெய்வம் இருக்கு, இந்த ஊர் சார்ந்த ஒரு இடத்துல இருக்கு. ஆனா பர்டிகுலரா இந்த இப்போ ஒரு அம்மன்னா எவ்வளோ அம்மன் இருக்காங்க, பர்டிகுலர் அம்மன்னு சொல்லலாமே இல்லையா, பர்டிகுலர் இந்த அம்மன் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஏன் அப்படின்னா அவங்க முன்னோர்கள் 3 தலைமுறைக்கு முன்னாடி வேற ஒரு கடவுளை அவங்க கும்பிட்டுருப்பாங்க. அப்போ 3 தலைமுறையுடைய பெயர்களை தெரியணும். அவங்க பெயர் தெரிஞ்சவனுக்கு ஈஸியா பிரசனம் வேலை செய்யும்.
ம்.
எனக்கு எதுவுமே தெரியலன்னு உட்காரவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது.
ம்.
அப்படி உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா நான் சொல்றது சிவனை வழிபடுங்க, இல்ல பெருமாளை வழிபடுங்க. இந்த ரெண்டே கான்செப்ட் தான். அப்ப சிவனையே குலதெய்வமா ஆக்கிக்கோங்க, பெருமாளையே குலதெய்வமா ஆக்கிக்கோங்க. இதுதான் நீங்க செய்யக்கூடிய வழிமுறை. அப்படி இல்லை பெண் தெய்வம் எங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா காளி.
ஓ.
காளி நீங்க தப்பு செஞ்சாலும் தப்பான ஒரு ப்ரொனவுன்சியேஷன்ல மந்திரம் சொன்னாலும் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கும். தினந்தோறும் நான் சொல்றது என்ன தெரியுங்களா, ஒரு மஞ்சள் சின்ன pillaiyar பிடிச்சு, ஒரு குட்டி பிள்ளையாரை பிடிச்சு நீங்க ஒரு பூஜை ரூம்லேயோ இல்லை நீங்க அலுவலகத்துல வச்சு வழிபடும் போது நெக்ஸ்ட் டே அதை கரைச்சி போட்டுருங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகம். தினந்தோறும் 2 பேத்துக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு 2 பேத்துக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, சரிங்களா?
ம். கண்டிப்பா.
திருநங்கைகள்ல உடல் ஊனமுற்றவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள நீங்க பார்க்கவே முடியாது.
ம்.
பார்த்துருக்கீங்களா? நமக்கு மேக்சிமம் பார்க்க முடியாது.
ஆமாம்.
அப்படி ஒருத்தர் கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் மிக மிக அதிர்ஷ்டசாலி.
ம்.
அவங்கள கூப்பிட்டு போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க எந்த தலைமுறையில செய்த பாவம் நிவர்த்தி ஆயிடும். உங்க தெய்வம் உங்ககிட்டே இருக்கும்.
நிச்சயமா மேடம். இப்போ குலதெய்வத்தை நம்ம வழிபடணும்னா அதுக்கு காவல் தெய்வத்துடைய அருள் நமக்கு தேவைங்கிறத சொன்னீங்க. காவல் தெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அது மாதிரி ஏதாவது வழி இருக்கா?
நம்ம வீட்டு ஏரியாலே இருப்பாங்கல்ல.
ம்.
இப்ப நான் ஒரு இடத்துல இருக்கேன், அங்க வந்து எனக்கு ஜலக்கன் மாரியம்மன், இன்னொருத்தருக்கு பாத்தீங்கன்னா முனீஸ்வரர், இந்த பக்கம் பார்த்தா கருப்பராயர். இப்படி எந்த தெய்வம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் உண்டு. அந்த தெய்வத்துக்கு அரச மர இலை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அந்த 7 இலை எடுத்துக்கோங்க. அந்த 7 இலை மேல நல்லா ஒரு மண் விளக்கு வச்சு அதுல பச்சை கற்பூரம், இழுப்பு எண்ணெய் போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த தெய்வம் இந்த உங்க குல தெய்வத்தை கொண்டு வந்து விட்டுடும்.
நிச்சயமா. குலதெய்வம் சார்ந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.